Pen TV நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும்.
வணக்கம், கீழ வெற்றி அரசு பேசுகிறேன். அப்பக்குடத்தான் திருக்கோவிலை பற்றி நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இந்த அப்பக்குடத்தான் கோவில் அப்படிங்கிறது வந்து பேரே நமக்கு ஒரு வித்தியாசமா இருக்கு. அது என்ன இறைவனுடைய பேர் வந்து அப்பக்குடத்தான் அப்படிங்கிறத அப்ப அந்த அதை அதை நோக்கி அந்த கே அந்த பெயர் ஏன் வந்து இறைவனுக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத அதை நோக்கி நம் அதை நோக்கி நம்மளுடைய பயணத்தை வந்து நாம பார்ப்போம். அந்த இட நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல அப்பக்குடத்தான் திருக்கோயிலும் ஒன்று. இன்னொன்னு வந்து இங்க இருக்க இந்த இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு இரவு நேரத்துல அப்பங்களை வந்து நைவேத்தியமாக படைப்பாங்க. தினந்தோறும் அப்பந்தான் நைட்ல வந்து நைவேத்தியமா படைக்கிறாங்க. ஸோ அப்பம் படைப்பதனால் அப்பக்குடத்தான் பேர் வந்ததுன்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு கதையும் இருக்கு. அதாவது ஒரு மன்னன் வந்து முனிவர்கிட்ட வந்து சாபம் வாங்கிடுறான். ஸோ சாபம் வாங்கினதுன்னா சாபம் வாங்கினதுக்கு பிறகு அந்த மன்னன் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் வந்து இழந்துடுறாங்க. ஸோ அந்த மன்னன் வந்து என்ன பண்ணாரு, அந்த முனிவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாரு. நான் வந்து செஞ்சது தப்பு தான், எனக்கு வந்து சாப விமோசனம் கொடுங்கன்னு. அப்போ அந்த முனிவர், அதாவது துர்வாச முனிவர் வந்து என்ன செஞ்சாரு அப்படின்னா, நீ வந்து ஒரு லட்சம் பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணு, இந்த இடத்துல நீ தங்கி இதே இடத்துல தங்கி ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்ணு, உனக்கு வந்து அப்ப சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் வந்து அந்த மன்னனுக்கு சொல்றாரு. அப்போ அது சரின்னு சொல்லிட்டு அந்த மன்னன் வந்து என்ன பண்றாங்க, அந்த இடத்துல ஒரு அரண்மனையை கட்டி அந்த அரண்மனையில இருந்துகிட்டு அந்த இடத்துல ஒரு லட்சம் பேருக்கான அன்னதானம் செய்யறத வந்து தன்னுடைய வாழ்நாள் கடமையா வந்து செஞ்சிட்டு இருக்காரு. ஸோ அப்படி வந்து தினந்தோறும் வந்து அந்த ஏழைகள் வந்து அந்த இடத்துல அந்த உணவை வந்து சாப் அன்னதானத்தை வந்து பெற்றுக்கொள்ளும் போது அந்த அந்த மன்னனுடைய மன்னனை வந்து சோதிப்பதற்காக பெருமாளே வந்து ஒரு ஏழை அந்தணர் வடிவத்துல அந்த அந்த அன்னதானத்தை வாங்குவதற்காக வருகிறார். அங்க வந்து அவர் வந்து அந்த அன்னதானத்துல வந்து அவர் கலந்துக்கும் போது என்ன என்ன நிகழ்வு நடக்குதுன்னா, அங்க இருக்கக்கூடிய அத்தனை உணவுகளையும் அவர் ஒருவரே வந்து சாப்பிட்டு முடித்து விடுகிறார். சோ முடிச்சதுக்கு அப்புறம் இதை பார்த்து வந்து அந்த மன்னன் வந்து கோபப்படாம அந்த மன்னன் வந்து என்ன கேட்டாங்களாம் அவர்கிட்ட, உங்களுக்கு அடுத்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாராம். அதுக்கு அதுக்கு என்ன நடந்ததுன்னா, அப்ப வந்து அந்த ஏழை அந்தணர் வந்து என்ன கேட்டாராம், ஆஹ் எனக்கு வந்து அப்பம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ மன்னன் வந்து சலிக்காம அங்க இருக்கக்கூடிய அரண்மனை சமையல்காரர்களுக்கு உத்தரவு கொடுத்து அந்த அப்பத்தை வந்து கொண்டு வர சொல்லி, ஆஹ் அப்பம் செஞ்சு கொண்டு வர சொல்லி கட்டளையிட்டார். அப்பம் வந்தது. குடம் குடமாக வந்து அந்த அப்பத்தை வந்து அந்த ஏழை அந்தணர் கிட்ட அவர் கொடுத்தாரு.
ஏழை அந்தணர்கிட்ட அந்த அப்பத்தை கொடுக்கிற அந்த நிமிஷம் வந்து அந்த ஏழை அந்தணர் பெருமாளாக மாறினார். அந்த மன்னனுடைய சாப விமோசனம் வந்து சாப விமோசனம் மன்னனுக்கு கிடைத்தது. இறைவனே வந்து அந்த அன்னதான அங்க வந்து அன்னதானத்தை பெற்றுக்கொண்டு அப்பம் கேட்டதுனால் அப்பக்குடத்தான் அப்படிங்கிறது அந்த இறைவனுக்கு பெயர் வந்ததாக ஆஹ் அந்த அந்த புராண கதை வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இந்த இந்த கோவிலுக்கு வந்து நம்ம போய் வணங்குறதுனால நமக்கு என்ன பலன்கள்னு பார்க்கலாம். ஒண்ணு, இந்த மாதிரி பரம்பரை சாபம் குடும்ப சாபம் பெற்றவர்கள் இருக்கக்கூடிய குடும்பம் வந்து இந்த இடத்துல வந்து இந்த இறைவனை அப்பக்குடத்தான் திரு திருக்கோயில்ல வந்து இந்த இறைவனை வணங்கும் பொழுது அவர்களுடைய குடும்ப சாபம் பரம்பரை சாபம் வந்து தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து நம்மாழ்வார் வந்து இங்க வந்து கடைசி இறப்பதற்கு முன்னால் கடைசியாக இந்த கோவில் இறைவனை வந்து மங்களாசனம் செய்த பிறகு அவர் இறந்து விடுகிறார். அப்படி இறந்த அவர் நேராக வைகுண்டத்துக்கே மோட்சம் அடைகிறதாக ஒரு ஒரு ஐதீகம் அந்த இடத்துல இருக்கு. ஸோ இந்த கோவிலை வந்து கோவிலை வந்து பக்தர்கள் வணங்கும் போது அவர்களுக்கு மரண பயம் இருக்காது. இன்னொன்னு மோட்சம் நேரடியாக மோட்சம் போறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்பக்குடத்தான் திருக்கோயில்ல போய் அப்பக்குடத்தானை நம்ம பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னா, நமக்கு குடும்ப சாபமோ இல்ல பரம்பரை சாபமோ இல்ல குழந்தை பேர் இல்லாத தன்மையோ இருக்கும் பட்சத்துல இந்த இடத்துல வந்து இந்த இறைவனை வணங்கும் பொழுது நமக்கான தீர்வுகள் வந்து கிடைக்கும். எப்படி அந்த மன்னனுடைய சாபம் தீர்வதற்கு அந்த இறைவன் வந்து உதவி செஞ்சாரோ அதே மாதிரி நாமளும் இங்கே வந்து அந்த அன்னதான கைங்கரியத்தில் நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது நமக்கும் தீர்வு கிடைக்கும் சொல்றாங்க. இந்த இந்த கோவில் அப்பக்குடத்தான்கிற திருக்கோவில் வந்து மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்றாங்க. இந்த அப்பக்குடத்தான் திருக்கோயிலை வந்து கட்டியது வந்து கரிகால சோழன் சொல்றாங்க. இந்த கோவில் வந்து மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. இன்னொன்னு திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில் கட்டுவதற்கு முன்ன முன்னாலேயே வந்து இந்த கோவில் வந்து கட்டப்பட்டதுங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து அந்த அந்த பதிவு இருக்கு. இன்னொன்னு பஞ்ச பஞ்சரங்கங்களை பஞ்ச ஸ்ரீரங்கங்களை இதுவும் ஒரு ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது வந்து அந்த பதிவு இருக்கு. நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்றாகவும் கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம்.